கங்காஜலேன வித்யாசனாய
எல்லாரும் அப்படியே மனசுல வந்து எல்லாம் வல்ல சொல்லுங்க. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளாலே ராணிப்பேட்டை மாவட்டத்திலே கூட்டுத்தாக்கடுத்த அம்முண்டி ஆற்றிலே வரக்கூடிய இந்த பாலாற்றை எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளாலும் குலதெய்வத்தினுடைய திருவருளாலும் கிராம தேவதனுடைய திருவருளாலும் இஷ்ட தெய்வத்தினுடைய திருவருளாலும் நாங்கள் இங்கே பாலாற்றை வரவேற்கும் விதமாக செய்து கொள்ளக்கூடிய மகா சங்கல்பம் நாங்களும் எங்களது குடும்பமும் எங்களது வம்சமும் எங்களது ஊர் மக்களும் எங்களது உலக மக்களும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு வாழ, யாதுமோர் குறைவின்றி வாழ, பெண்ணில் நல்லால் பெருந்தகையோடு வாழ, 16 பேர்களான நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், புகழ்ச்சி, தொகை தரும் 16 பேரும் பெற்று பெருவாழ் வாழ எல்லாம் வல்ல பாலாற்றாக விளங்கக்கூடிய அம்பிகையே நாங்கள் என்னாலும் தொடர்ந்து நீர்வரத்து வந்து கொண்டே இருந்து நாங்கள் இந்த உலகம் பெருவாழ்வு வாழ தங்களை வேண்டி விண்ணப்பிக்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருள் நிற்பதாக. ஓம் கங்கையே போற்றி, யமுனையே போற்றி, நர்மதா போற்றி, கோதாவரியே போற்றி, சிந்துவே போற்றி, காவிரியே போற்றி, புஷ்கரணியே போற்றி, துங்கபத்திரையே போற்றி, புண்ணியநிதி தீர்த்தமே போற்றி, சென்றாடும் தீர்த்தங்களே போற்றி, எல்லாம் வல்ல பாலாற்றினுடைய திருவடிகள் போற்றி போற்றி. மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரவால பாதத்தில் அணிவேனோ.
பிரவித்யாயை நமः.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பமே விருந்தாய் நீயே, எல்லாரும் நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே.
நமः.
நீர் விளையாடு சாமி.
பத்தி எல்லாம்
ஐயா அப்படியே விட்டுருங்க ஐயா. வாழைப்பழம் வெத்தலை கூட தட்டு வேணும் ஐயா, தட்டு வேணும்.
அவங்க சொல்லிட்டாங்க.
விடுங்க.
மோனே
அண்ணா தெரியுதுண்ணா, தெரியுது. நீங்க அப்ப சொன்னது அப்ப புரியல, இப்ப புரியுது.
கற்பூரம் கூட முடிதா கற்பூரம் எடுத்து வெளில விடல ஐயா, விடல ஐயா, அப்படியே கற்பூரம் எடுத்து விட்டுருங்க.
சூடு ஓவரா இருக்கு.
விடுங்க, வருமா? வரும் ஐயா.
எல்லாம் தொட்டுக்கிறீங்களா முதல்ல? நம்ம எடுத்து.